Hi guys, welcome to our channel. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி மாரியம்மன் கோவில் திருவிழா நடந்துட்டுருக்குது. அதில் தேர் திருவிழா இன்றைக்கி நடக்க போகுது. தேர் வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் மாரியம்மன் கோவில் நோம்பி வந்தாச்சு. என்ன காய்ஸ், நம்ம பொள்ளாச்சி மாரியம்மன் கோவில் நோம்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சே. ஸ்டார்ட் ஆகி அப்படியே போயிட்டுருக்குது. அழகு குத்து முடிஞ்சிச்சு, பூவோடு முடிஞ்சிச்சு. அப்படியே சிறப்பாக கம்பத்துக்கெலாம் தண்ணி ஊற்றி முடித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா ஸ்டார்ட் பண்ண போது. இன்றைக்கி தான் தேர் திருவிழாவில் முதல் நாள். பூஜை சாமான் கடைக்கு தான் வந்திருக்கோம். பூஜை சாமான் கடையில் அண்ணன் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் அதையும் உங்களுக்கு காட்டணுமா இல்லையா? காட்டணும் தானே. அதனால தான் பாருங்கள், அண்ணா வந்து சேல் பண்ணுறதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ராங்கா ரைட்டா?
கருகும் கரும்பு விதைகளும் தீரும். வாங்க, குடும்ப சகல சௌபாக்கியம் உண்டாகும். வாங்க, பூ குறுமுளை அரளிப்பூ அள்ளி கொடுத்தா தான் வெள்ளிப்பணம் மாரியாத்தாளுக்கு. வாங்க.
எப்படி நம்ம அண்ணா கூவி கூவி சேல்ஸ் பண்ணுறாரா? அண்ணா கூவி கூவி சேல்ஸ் பண்ணுறாருன்றதை தாண்டி அண்ணாவுக்கு வந்து அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட், விருப்பம், ஆசை, அலாதியான ஒரு பிஸ்னஸ் ஆசை. இப்படியெல்லாம் நான் பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க வந்து எங்கள் அண்ணன் வந்து வந்துட்டார்.
தம்பி. ஆமாம், ஏடி ஓகே, உள்ள சாமி வாங்க.
நல்ல கூட்டம்ங்க. கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றதுன்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். நமக்கு வந்து கூட்டம்னால கொஞ்சம் அலர்ஜியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுல வந்து மும்முரமாக இருக்கிறதுனால உள்ளே போக முடியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து நெல்லிக்காய் பொடிச்சது, மாங்காய். சொல்லும்போதே வாயில் எச்சு ஊறுதில்ல. அதை தாண்டி வந்து இலந்த பழம். இந்த மூணு ஐட்டத்தையும் வந்து திருவிழா போயிட்டு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற திருவிழாவில் என்ன இந்த மாதிரி ஸ்நாக் வந்து ரொம்ப பிரபலியமாக இருக்கும், நீங்கள் எது விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்றத வந்து கம்ம கண்டிப்பாக வந்து கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேர் வந்து விநாயகர் தேர். இது வந்து முதல்ல போகும், பின்னாடி வந்து வெள்ளித்தேர் வரும். வெள்ளித்தேரில் தான் அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை வச்சு நம்ம தேர் ஊரில் ஊரை சுற்றி வரக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறும். இந்த உப்பு போட்டுட்ருக்கிறது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோவிலுக்கு முன்னாடியும் பார்த்துருப்பீங்க, பெரிய அம்பாரம் மாட்டம் வந்து உப்பு குமிச்சு வச்சுருந்துருப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவோட மக்களின் நம்பிக்கையும் கோவிலுடைய ஒரு ஐதீகமும் என்னென்னா, உப்பு போட்டு சாமிக்கு வந்து நம்ம கட கஷ்டங்களை எல்லாம் சொல்லி உப்பு போடு போட்டோம் அப்படின்னா உப்பு கரையிற மாதிரி நம்ம கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போயிடும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. காலாகாலமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்குது, ஐதீகமாக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உப்பு போட்டுருங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வெள்ளித்தேர் இருக்கு இல்லையா, இந்த வெள்ளித்தேரில் தான் அம்மனை வச்சு அம்மன் அலங்காரம் பண்ணி மாட வீதிகள் அனைத்தையும் சுற்றி வந்து கோவிலுக்குள்ளே மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்து கோவிலுக்குள்ளே வந்துடும். ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு வந்து செட்டுக்குள்ளே வச்சிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அடுத்த வருஷம் மாசி மாதம் அப்போ தான் வெளியே கொண்டு வருவாங்க. மாசி மாதம் அப்படின்ற இங்கிலீஷில் எந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி கடைசியில் மார்ச் ஸ்டார்டிங், அப்படியே மார்ச் பாதி வரைக்கும் இருக்கும். நீங்களும் இந்த கோவிலுக்கு வருவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாமி கும்பிட்டு போங்க. வால்பாறை வர்றவங்க, பாலக்காடு போகிறவங்கலாம் கண்டிப்பாக வந்து கோவிலை வந்து இது பண்ணிட்டு போகலாம். கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கடைவீதிக்குள்ளே தான். அப்படியே இந்த பக்கமாக வந்து பார்த்துட்டோம்னா மாரியம்மனுக்கு வந்து சீர்வரிசைகள் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. மாரியம்மனுக்கு ஃபஸ்ட்டு டே இல்லையா, ஃபஸ்ட்டு டேக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கான உண்டான தேவையான ஜாமான்கள், அதாவது பூஜைக்கு தேவையான மாலைகள், பூஜை பொருட்கள் அனைத்துமே வந்து சீர்வரிசையாக கொண்டு வந்து சாமிக்கு படைக்கிறது வந்து வழக்கம். அந்த வகையில் இன்றைக்கி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து மாரியம்மனுக்கு வரக்கூடிய சீர்வரிசை.
ஓகே கைஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து மாரியம்மன் கோவில் நோம்பியை வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். இதேபோல் மற்றொரு வீடியோவில் இதேபோல் மற்றொரு படைப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாமி. Tata, bye bye.